நீங்கள் வீட்டுக் கதவை மூடிவிட்டு வெளியேறும் போதெல்லாம் உங்கள் வீட்டில் உண்மையில் என்ன நடக்கிறது என்று யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் வேலைக்கோ அல்லது வேறு எங்கோ செல்லும்போது உங்கள் செல்லப் பிராணி மட்டும் தனியாக வீட்டில் இருக்கும். அது சாதாரணமாக தூங்கிக் கொண்டிருப்பதாக தோன்றலாம். ஆனால் அந்த தருணத்தில் அதன் சொந்த இரகசிய வாழ்க்கை தொடங்குகிறது என்று நான் சொன்னால் என்ன? இன்று நாம் இந்த இரகசியத்தின் திரையை விலக்குவோம். நீங்கள் வீட்டில் இல்லாதபோது உங்கள் பூனை நிச்சயமாகச் செய்யும் ஏழு விஷயங்களைப் பற்றி நான் உங்களுக்குச் சொல்வேன். இந்த பட்டியலில் உள்ள சில விஷயங்கள் உங்கள் செல்லப் பிராணியை முற்றிலும் வேறு கண்ணோட்டத்தில் பார்க்க வைக்கும் என்று நம்புங்கள். நாம் தொடங்குவதற்கு முன் ஒரு எளிய விஷயத்தை புரிந்து கொள்வது முக்கியம். பூனைகள் வெறும் அழகான ரோமப் பிண்டங்கள் அல்ல. அவற்றின் இரத்தத்தில் பண்டைய வேட்டைக்காரர்களின் இரத்தம் ஓடுகிறது. அவை ஒரு வசதியான அபார்ட்மெண்டில் வாழ்ந்தாலும் அவற்றின் உள்ளுணர்வுகள் எங்கும் மறைவதில்லை. பூனைக்கு உங்கள் வீடு வெறும் சுவர்கள் அல்ல, அது அதன் பிரதேசம், அதன் ராஜ்யம். ராஜாவோ அல்லது ராணியோ வெளியேறும்போது இந்த இடத்தின் முக்கிய பாதுகாவலர் அதுதான். ஆகவே நாம் முதல் மற்றும் மிக முக்கியமான சடங்கில் இருந்து ஆரம்பிப்போம். நம்பர் ஒன், பிரதேச கண்காணிப்பு. பூட்டு சத்தம் கேட்டு உங்கள் காலடிச் சத்தம் படிகளில் மறைந்ததும் வீட்டில் ஒரு அமைதி நிலவும். ஆனால் அது நீடிக்காது. உங்கள் பூனை உடனே தூங்கப் போகாது. அதற்கு பதிலாக அது தனது மிக முக்கியமான கடமையான தனது இருப்பிடத்தை ஆய்வு செய்யும் பணியைத் தொடங்கும். இது ஒரு அர்த்தமற்ற சுற்றுதல் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் இது காட்டு மூதாதையர்களிடமிருந்து வந்த ஆழமாக பதிந்த ஒரு உள்ளுணர்வு. சிங்கங்கள், புலிகள், சிறுத்தைகள் இவை அனைத்தும் தங்கள் பரந்த பிரதேசங்களை எல்லைகள் மீறப்படவில்லை என்பதையும் அந்நியர்கள் தங்கள் நிலத்தில் இல்லை என்பதையும் உறுதிப்படுத்த தொடர்ந்து சுற்றி வரும். உங்கள் பூனைக்கு உங்கள் வீடு அதன் சிறிய ஆனால் மிக முக்கியமான ராஜ்யம். அதுவே அதன் சரியான ஆட்சியாளரும் பாதுகாவலரும் ஆகும். இந்த சுற்றுதல் ஒரு ஒழுங்கற்ற ஓட்டம் அல்ல. இது ஒரு திட்டமிட்ட, நன்கு சிந்திக்கப்பட்ட பாதை. பூனை ஒவ்வொரு அறைக்குள்ளும் செல்லும், ஒவ்வொரு மூலையையும் பார்க்கும். அது நாற்காலிகளின் கால்கள், சோஃபா, வாசலில் விடப்பட்ட உங்கள் செருப்புகள் ஆகியவற்றை கவனமாக முகர்ந்து பார்க்கும். கடையில் இருந்து கொண்டு வந்த பை போன்ற புதிய பொருட்கள் எதுவும் மிக நுணுக்கமாக ஆராயப்படும். இது என்ன? எப்படி வாசனை வருகிறது? இது ஆபத்தானதா? ஆனால் சோதனை செய்வது பாதி வேலைதான். சடங்கின் இரண்டாவது அதே அளவு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி எல்லைக் கற்களை புதுப்பிப்பது ஆகும். பூனை தனது கன்னங்களாலும் உடலின் பக்கங்களாலும் தளபாடங்கள், கதவு நிலைகள் அல்லது உங்கள் கால்களில் தேய்க்கும்போது அது வெறும் செல்லம் கொஞ்சுவது அல்ல, அது தனது தனிப்பட்ட வாசனையை சிறப்பு சுரப்பிகள் மூலம் விட்டுச் செல்கிறது. இது என் பிரதேசம், இங்கே எல்லாம் என் கட்டுப்பாட்டில் உள்ளது, நான் தான் இங்கு தலைமை என்று சொல்வதற்கான அதன் வழி இது. நீங்கள் இல்லாதபோது அது இந்த அடையாளங்களை புதுப்பித்து தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் உணர்கிறது. ஆகவே இது வெறுமனே சலிப்பை போக்கும் ஒரு நடை அல்ல. இது உங்கள் ரோமங்கள் நிறைந்த பாதுகாப்புத் தலைவர் தினமும் செய்யும் ஒரு தீவிரமான வேலை. அது ஒழுங்கை கண்காணிக்கிறது, எதிரிகள் நுழைந்திருக்கிறார்களா என்று சரிபார்க்கிறது, மேலும் பிரதேசத்தின் மீதான தனது உரிமைகளை உறுதிப்படுத்துகிறது. உங்கள் வீடு நம்பகமான பாதங்களில் உள்ளது. இரண்டாவது, உத்திபூர்வமான தூக்கம். கண்காணிப்பு முடிந்தது, எல்லைகள் பாதுகாப்பாக இருக்கின்றன, இப்போது ஓய்வெடுக்கலாம். இங்குதான் நாம் பூனைகளின் மிக முக்கியமான செயல்பாடான தூக்கத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். உங்கள் பூனை ஒரு நாளில் பன்னிரண்டு முதல் பதினாறு மணி நேரம் வரையிலும், சில சமயங்களில் இருபது மணி நேரம் வரையிலும் தூங்கலாம். அமைதியாக குட்டி தூக்கம் போடும் அந்த மென்மையான உருண்டையை பார்க்கும்போது எவ்வளவு சோம்பேறி என்று நினைப்பது எளிது. ஆனால் பூனைகளைப் பற்றிய மிகப்பெரிய தவறான எண்ணங்களில் இதுவும் ஒன்று. அவற்றின் தூக்கம் சோம்பேறித்தனம் அல்ல, அது ஒரு உத்தி. பூனைகள் இயல்பாகவே விடியற்காலை மற்றும் அந்தி சாயும் வேளைகளில் வேட்டையாடும் விலங்குகள். அதாவது அவற்றின் அதிகபட்ச சுறுசுறுப்பு விடியலிலும் அந்தி பொழுதிலும் இருக்கும். இந்த காலத்தில்தான் அவற்றின் காட்டு மூதாதையர்கள் வேட்டைக்குச் சென்றனர். ஒரு முக்கியமான பாய்ச்சலுக்கு சக்தியைச் சேமிக்க மற்ற நேரங்களில் என்ன செய்ய வேண்டும்? சரியாகச் சொன்னீர்கள், தூங்க வேண்டும். உயிர் வாழ்வதற்காக எலிகளை வேட்டையாடத் தேவையில்லாத உங்கள் வீட்டுப் பூனை கூட இந்த பண்டைய மரபுக்கு கட்டுப்படுகிறது. நீங்கள் வீடு திரும்பும் மாலை நேரத்திற்கு, அதாவது விளையாட்டுகள், உரையாடல்கள் மற்றும் இரவு உணவு தொடங்கும் நேரத்திற்கு அது சக்தியைச் சேமிக்கிறது. ஆனால் பூனைகளின் தூக்கம் கூட மிகவும் தந்திரமானது. பெரும்பாலான நேரம் அவை லேசான தூக்க நிலையில், அதாவது கண் அயர்வு நிலையில் இருக்கும். நீங்கள் கவனித்திருப்பீர்கள், பூனை தூங்குவது போல் இருக்கும். ஆனால் அதன் காதுகள் அசையும், ஒவ்வொரு சத்தத்திற்கும் திரும்பி பார்க்கும், வால் லேசாக துடிக்கும். இந்த நிலையில் அது ஓய்வெடுக்கும். ஆனால் மூளை சுறுசுறுப்பாகவே இருக்கும். பூட்டில் சாவியின் சத்தம் போன்ற அசாதாரணமான ஒன்றை கேட்டால் எந்த நொடியும் எழுந்து குதிக்கத் தயாராக இருக்கும். இது ஒரு வேட்டை விலங்குக்கான சரியான காத்திருப்பு முறை. குறுகிய காலத்திற்கு மட்டுமே பூனை ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கும். அப்போதுதான் அதன் கால்கள் மீசைகள் துடிப்பதையும் சில சமயங்களில் மெல்லிய ஒலிகளை எழுப்புவதையும் நீங்கள் காணலாம். இந்த நிலையில் பூனைகள் கனவுகள் காண்கின்றன என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். பெரும்பாலும் வேட்டை, விளையாட்டுகள் அல்லது சூரிய ஒளி பிரதிபலிப்பை துரத்துவது பற்றி இருக்கலாம்.
இந்த ஆழ்ந்த தூக்கம் முழுமையான சக்தி மீட்டெடுப்பிற்கும் நாள் முழுவதும் பெற்ற தகவல்களை செயல்படுத்தவும் அவசியம். எனவே நீங்கள் இல்லாத நேரத்தில் உங்கள் பூனை சும்மா இருக்கவில்லை. அது தனது ஆற்றல் வளங்களை லேசான தூக்கத்தையும் ஆழ்ந்த தூக்கத்தையும் மாற்றி மாற்றி திறம்பட நிர்வகிக்கிறது, நீங்கள் திரும்பும்போது முழுமையான தயார் நிலையில் இருக்க. இது ஒரு செயலற்ற ஓய்வு அல்ல, மாறாக மாலை நேர சாகசங்களுக்கான ஒரு சுறுசுறுப்பான தயாரிப்பு செயல்முறை. மூன்றாவது, பூனைகள் தனக்குத்தானே பேசுவது. சரி, நமது பூனை நன்றாகத் தூங்கி புத்துணர்ச்சி பெற்று தன் எல்லையை சரிபார்த்து விட்டது. இப்போது என்ன? எல்லாம் அமைதியாகிவிட்டதா? அப்படி இல்லை. நமது பட்டியலின் மூன்றாவது விஷயம் உங்களுக்கு சற்றே விசித்திரமாகவும் மாயமானதாகவும் கூட தோன்றலாம். உங்கள் பூனை பேசுகிறது. ஆம், தனக்குத்தானே பேசுகிறது. பூனைகள் நம்முடன் பேச மியாவ் என்று சத்தமிடுகின்றன என்று நாம் பழகிவிட்டோம். இது உண்மைதான். வளர்ந்த காட்டுப் பூனைகள் ஒன்றோடொன்று பேச மியாவ் ஒலியை பெரும்பாலும் பயன்படுத்துவதில்லை. நமது கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த ஒலியை அவை மனிதர்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கியுள்ளன. ஆனால் முக்கிய பார்வையாளர்களான நீங்கள் வீட்டில் இல்லாதபோது என்ன நடக்கும்? பூனை அமைதியாவதில்லை. அது தனக்கான ஒரு உள்மொழிக்கு மாறிவிடுகிறது. இப்படி ஒரு காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் பூனை ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்து வெளியே ஒரு குருவியை பார்க்கிறது. அப்போது அது கிச்சு கிச்சு என்ற ஒலி அல்லது வாத்து கத்துவது போல மிகவும் விசித்திரமான துண்டு துண்டான ஒலிகளை எழுப்பத் தொடங்குகிறது. இது மியாவ் ஒலி இல்லை. இரையானது மிக அருகில் இருந்தும் எட்ட முடியாத தூரத்தில் இருப்பதால் ஏற்படும் வேட்டையாடும் உணர்வின் வெளிப்பாடாகவும் லேசான ஏமாற்றமாகவும் இந்த ஒலி அமைகிறது. அது தனது வேட்டையாடும் உள்ளுணர்வுகளை உரக்கப் பேசுவது போல. மேலும் சில சமயங்களில் அமைதியான கேள்வி கேட்பது போல ஒலிக்கும் மர்ரர் அல்லது வெறுமையில் விடப்படும் ஒரு சிறிய மியா போன்ற ஒலிகளையும் நீங்கள் கேட்கலாம். இது அதன் கூர்மையான காதுகள் உணர்ந்த ஏதோ ஒரு தூரத்து ஒலிக்கு எதிர்வினையாக இருக்கலாம் அல்லது வெறுமனே உரக்கச் சொல்லப்படும் ஒரு எண்ணமாக இருக்கலாம். மனிதர்கள் சரி, அடுத்தது என்ன திட்டம் என்று கேட்பது போல. சில சமயங்களில் தொண்டைக்குள் உருமும் ஒலியையோ அல்லது ஒரு சிறிய சீறல் ஒலியையோ கூட நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை அச்சுறுத்தலாகத் தோன்றிய ஒரு நிழல் கடந்து சென்றிருக்கலாம் அல்லது ஒரு பொம்மை விழுந்த விதம் அதற்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். இது அதன் அதிருப்தியையோ அல்லது எச்சரிக்கையையோ வெளிப்படுத்தும் ஒரு வழி. தனியாக இருக்கும்போது ஒரு பூனை முணுமுணுக்கும் சத்தத்திற்கு கூட ஒரு சிறப்பு அர்த்தம் உண்டு. பூனை மகிழ்ச்சியினால் மட்டுமல்ல, லேசான பதட்டத்தையோ அல்லது சலிப்பையோ உணரும்போது தனக்கு தானே ஆறுதல் படுத்தவும் முணுமுணுக்கலாம். ஆகையால் சுவர்களுக்கு காதுகள் இருந்திருந்தால் ஒரு காலியான வீட்டின் அமைதியில் உங்கள் பூனை என்ன நினைக்கிறது, என்ன உணர்கிறது என்பதை பற்றி அவை உங்களுக்கு பல சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லியிருக்கும். அதன் உலகம் ஒலிகளால் நிறைந்தது. ஆனால் நாம் எப்போதும் அவற்றின் சாட்சிகளாக இருப்பதில்லை.
நான்காவது விஷயம், பூனைகளின் தனிப்பட்ட தொலைக்காட்சி. ஆக ஒரு பூனைக்கு பேச ஆள் இல்லாத போது அது வேறு எதை பற்றி யோசிக்க முடியும், என்ன செய்ய முடியும்? நிச்சயமாக டிவிதான் பார்க்கும். ஆனால் அது உங்கள் வரவேற்பறையில் இருக்கும் தொலைக்காட்சி அல்ல. எங்கள் பட்டியலில் நான்காவதாக இருப்பது ஒவ்வொரு வீட்டு பூனையின் வாழ்விலும் மிக முக்கிய பொழுதுபோக்காகும். அதற்கு பெயர் ஜன்னலுக்கு வெளியே உள்ள வாழ்க்கை. ஒரு பூனைக்கு ஜன்னல் விளிம்பு என்பது வெயிலில் படுத்து உறங்கும் ஒரு சாதாரண இடம் மட்டுமல்ல. அது அதன் சொந்த திரையரங்கம், ஒரு பரந்த திரை கொண்டது. அங்குதான் உலகின் மிகச்சிறந்த, மிகவும் விறுவிறுப்பான தொடர் நிகழ்ச்சி நாள் முழுவதும் ஒளிபரப்பப்படுகிறது. இந்த தொடரின் முக்கிய கதாபாத்திரங்கள் பறவைகள், அணில்கள், பறக்கும் பூச்சிகள், கீழே நடந்து செல்லும் மக்கள், கடந்து செல்லும் வாகனங்கள், ஏன் காற்றில் அசையும் இலைகள் கூடதான். இந்த ஒவ்வொரு பொருளும் ஒரு முழுமையான கதையாகும். இப்படிப்பட்ட டிவியை பார்ப்பது சும்மா உட்கார்ந்து பார்க்கும் வேலை அல்ல. இது மிகவும் சக்தி வாய்ந்த மன தூண்டுதலாகும். ஒரு பூனை ஒரு சிட்டுக்குருவியின் பறத்தலையோ அல்லது மேகங்களின் அசைவையோ கண்களால் உற்று நோக்கும்போது அதன் மூளை தீவிரமாக வேலை செய்கிறது. அது நகரும் பாதையை ஆராய்கிறது, தூரத்தை கணக்கிடுகிறது, சாத்தியமான பாய்ச்சலை ஊகிக்கிறது. இந்த தருணத்தில் அதன் மூளையில் பழங்கால வேட்டையாடும் கணினி விழித்தெழுகிறது. அது சிக்கலான தாக்குதல் கணக்கீடுகளைச் செய்கிறது. அது பத்தாவது மாடியிலிருந்து குதிக்கப் போவதில்லை என்றாலும் அதன் வேட்டையாடும் உள்ளுணர்வு முழுமையாக செயல்படுகிறது. ஒரு பறவையை பார்த்தவுடன் ஒரு பூனையின் வால் நுனி எப்படி அசைகிறது என்று கவனித்திருக்கிறீர்களா? இது அதன் அதி தீவிர உற்சாகம் மற்றும் கவனத்தின் அடையாளம். திரையில் நடக்கும் விஷயங்களில் அது முழுவதுமாக ஈடுபாடு கொள்கிறது. இது அதற்கு பொழுதுபோக்க மட்டுமல்லாமல் அதன் வேட்டையாடும் திறன்களை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கவும் உதவுகிறது. இப்படிப்பட்ட தூண்டுதல் இல்லாமல் நான்கு சுவர்களுக்குள் இருக்கும் பூனை சோர்வடையலாம், மன அழுத்தத்திற்கும் ஆளாகலாம். ஜன்னல் என்பது பூனைக்கு பெரிய வெளி உலகத்துடனான அதன் தொடர்பு. அது தெரு சத்தங்களை கேட்கிறது, வாசனைகளை உணர்கிறது, பகல் மற்றும் இரவு மாற்றத்தையும் வானிலை மாற்றத்தையும் காண்கிறது. இது அதன் வாழ்க்கையை வளப்படுத்துகிறது, அதை இன்னும் செழுமையாகவும் சுவாரஸ்யமாகவும் ஆக்குகிறது. ஆகவே நீங்கள் வீட்டில் இல்லாதபோது உங்கள் செல்லப்பிராணியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் அதற்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான நல்ல பார்வை கொண்ட ஒரு பார்க்கும் இடம் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அதற்குச் செய்யக்கூடிய மிகச்சிறந்த பரிசு இதுதான். ஐந்தாவது, தடை செய்யப்பட்ட பொருட்களுடன் விளையாடுதல். சரி, பூனை தனது பகுதியெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு, நல்லா தூங்கியும் ஆச்சு, பறவைகள் பற்றிய டிவி தொடர்களையும் பார்த்து முடிச்சாச்சு. வேறு என்னதான் செய்வது? இங்குதான் நாம் ஐந்தாவது, ஒருவேளை எங்கள் பட்டியலில் மிகவும் குறும்புத்தனமான பகுதிக்கு வருகிறோம். இது தடை செய்யப்பட்ட பொருட்களுடன் விளையாடும் நேரம். ஒவ்வொரு பூனைக்கும் அதன் மிகவும் கவர்ச்சியான பொருட்களின் ஒரு பட்டியல் உண்டு. அவை பூனையின் கால் அவற்றுக்கு அருகில் போனதுமே நீங்கள் வேண்டாம் என்று கத்த வைக்கும் பொருட்கள்.
கழிவறை காகித சுருள், அதை பிரிப்பது மிகவும் வேடிக்கையாக இருக்கும். உங்கள் விருப்பமான பேனா, அதை மேஜை மீது உருட்டி தரையில் தள்ளுவது மிகவும் நன்றாக இருக்கும். படுக்கை மேசையில் விடப்பட்ட முடி ரப்பர் பட்டை, நூல் உருண்டை, சலசலக்கும் பை. பட்டியல் முடிவே இல்லாமல் நீண்டு கொண்டே போகும். நீங்கள் வீட்டில் இருக்கும் வரை இந்த பொருட்களெல்லாம் தடை செய்யப்பட்டவை. ஆனால் நீங்கள் சென்றவுடன் அவை உலகில் மிகவும் விரும்பப்படும் மற்றும் கவர்ச்சியான பொம்மைகளாக மாறிவிடுகின்றன. ஏன்? முதலாவதாக, இது வெறுமனே வேடிக்கையானது. பூனைகள் ஆர்வம் கொண்ட உயிரினங்கள். அவற்றுக்கு அமைப்புகள், ஒலிகள் மற்றும் வெவ்வேறு பொருட்கள் நகரும்போது எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை ஆராய பிடிக்கும். ஒரு காகிதச் சுருள் உதாரணமாக ஒரு பொக்கிஷம் போன்றது. அது சலசலக்கும், தானாகவே விரிவடையும், மேலும் அதை சிறு சிறு துண்டுகளாக கிழிக்கலாம். இரண்டாவதாக, இந்த பொருட்களில் உங்கள் வாசனை இருக்கும். உங்கள் பேனா அல்லது முடி ரப்பர் பட்டையுடன் விளையாடும்போது பூனை வெறுமனே குறும்பு செய்யவில்லை. அது உங்கள் உலகத்துடன், உங்கள் பொருட்களுடன் தொடர்பு கொள்கிறது. இது உங்களோடு நெருக்கமாக உணரவும் தனிமையை கையாளவும் உதவுகிறது. மூன்றாவதாக, இது ஒரு கிளாசிக் எல்லை சோதனை. பூனைகள் சிறிய குழந்தைகளைப் போலவே ஒரு விதியை மீறினால் என்ன நடக்கும் என்று சோதிக்க விரும்புகின்றன. நான் இந்த பொருளை மேசையிலிருந்து தள்ளினால் என்ன ஆகும்? இதை உங்கள் இல்லாதது இது போன்ற பரிசோதனைகளுக்கு சரியான தருணம். எல்லாவற்றையும் கெடுக்கும் ஒரு கடுமையான மேற்பார்வையாளர் இல்லை. ஆகையால் நீங்கள் வீடு திரும்பும்போது அவ்வப்போது தரையில் பிரிந்த கழிவறை காகிதத்தை அல்லது உங்கள் பேனாக்களை சோஃபாவின் கீழ் கண்டால் திட்டுவதற்கு அவசரப்படாதீர்கள். உங்கள் பூனை உங்களுக்கு தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அது வெறுமனே பயனுள்ள வகையில் நேரத்தைச் செலவிட்டது, தன்னை மகிழ்வித்தது, உலகத்தை ஆராய்ந்தது, ஒருவேளை உங்களை சிறிது நேரம் நினைத்து ஏங்கியது. நம்பர் ஆறு, உங்கள் வாசனையைத் தேடும் பூனை. நாம் இந்த விஷயத்தைப் பற்றி ஏற்கனவே சற்றே பேசியிருந்தாலும் நம் பட்டியலின் ஆறாவது புள்ளி தனி கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒன்று. ஏனெனில் இது நம்ப முடியாத அளவிற்கு மனதைத் தொடும். நீங்கள் இல்லாதபோது உங்கள் பூனை உங்கள் வாசனையை தீவிரமாக தேடுவதில் மும்முரமாக இருக்கும். நம் மனிதர்களை பொறுத்தவரை முக்கிய புலன் பார்வை. நாம் உலகத்தை கண்களால் உணர்கிறோம். பூனையைப் பொறுத்தவரை உலகம் என்பது முதன்மையாக வாசனைகளின் ஒரு வரைபடம். மேலும் உங்கள் தனித்துவமான வாசனை அதன் உலகில் மிக முக்கியமான மற்றும் ஆறுதலான நறுமணம். இது அதற்கு பாதுகாப்பு, அரவணைப்பு, உணவு மற்றும் பாசத்துடன் தொடர்புடையது. நீங்கள் வெளியே செல்லும்போது உங்கள் உடல் உருவம் மறைந்துவிடும். ஆனால் உங்கள் வாசனை இருக்கும். அது பூனைக்கு உண்மையான அமைதியின் நங்கூரமாக மாறுகிறது. இதனால்தான் தனியாக இருக்கும்போது பூனை உங்கள் வாசனை மிகவும் அடர்த்தியாக இருக்கும் இடங்களை தேடும்.
முதல் மற்றும் மிகவும் வெளிப்படையான இடம் உங்கள் படுக்கை, குறிப்பாக தலையணை. அது அங்கே படுத்து சுருண்டு உங்கள் வாசனையை உள்ளிழுக்கும். இது ஓய்வெடுக்கவும் நீங்கள் அருகில் இருப்பது போன்ற உணர்வை பெறவும் உதவுகிறது. அதன் வாசனை பயணத்தில் அடுத்த இடம் உங்கள் உடைகள். நாற்காலியில் கிடக்கும் டி ஷர்ட், ஹேங்கரில் உள்ள குளியல் அங்கி அல்லது இன்னும் சிறந்தது அழுக்கு துணிகள் கூடை. ஆம், நமக்கு இது விசித்திரமாகத் தோன்றலாம், ஆனால் பூனைக்கு இது உண்மையான மகிழ்ச்சியின் ஆதாரம். ஏனெனில் புதியதல்லாத உடைகள் சுத்தமான உடைகளை விட உங்களின் வாசனையை வலுவாகக் கொண்டிருக்கும். அது உங்கள் ஸ்வெட்டரில் நீண்ட நேரம் படுத்துக் கொள்ளலாம், அதன் பாதங்களால் அதை தடவி முணுமுணுக்கலாம். உங்கள் விருப்பமான நாற்காலி அல்லது சோஃபாவில் உள்ள இடம் கூட அதற்கு ஈர்ப்பின் மையமாகிறது. நீங்கள் சமீபத்தில் அமர்ந்திருந்த இடத்தில் அது அமர்ந்து உங்கள் வெப்பம் மற்றும் வாசனையின் எச்சங்களை உறிஞ்சும். இது வெறும் பழக்கமல்ல, இது ஒரு ஆழமான உணர்ச்சித் தேவை. பிரிவு ஏக்கத்தால் வாடும் பூனைக்கு உங்கள் வாசனை பிரிவின் பதட்டத்திற்கான சிறந்த மருந்து. அது உங்கள் இருப்பு என்ற மாயையை உருவாக்கி கதவில் சாவி சத்தத்தை கேட்கும் வரை அது பாதுகாக்கப்படுவதாக உணர உதவுகிறது. எனவே உங்கள் தலையணையில் பூனை முடியைக் கண்டால் அது ஒரு குறும்பல்ல என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது அன்பின் மற்றும் பாசத்தின் உண்மையான வெளிப்பாடு. இறுதியாக ஏழாவதாக மிகவும் ஆற்றல் வாய்ந்த மற்றும் மர்மமான செயல்பாடு, பிரபலமான தகடிக்குகள். நான் எதை பற்றி பேசுகிறேன் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். பூனைகள் எந்த காரணமும் இல்லாமல் திடீரென ஓடத் தொடங்கும் அந்த தருணங்கள்தான் அவை. அதன் கண்கள் பெரிதாகவும் வட்டமாகவும் மாறும், காதுகள் தலையோடு ஒட்டிக்கொள்ளும் மற்றும் அது வீடு முழுவதும் கிறுக்குத்தனமாக ஓடத் தொடங்கும். அது தாழ்வாரம் முழுவதும் பாய்ந்து ஓடும், சுவர்களிலிருந்து தள்ளிக்கொண்டு சோஃபா மீது குதிக்கும், நாற்காலியின் பின்பக்கத்தின் வழியாக பறந்து அடுத்த அறையில் மறைந்து ஒரு நொடியில் மீண்டும் தோன்றும். விலங்கு உளவியலாளர்கள் உலகில் இந்த திடீர் தீவிர ஆற்றல் வெளிப்பாடு பைத்தியக்காரத்தனமான தற்செயலான செயல்பாடு காலம் அல்லது எளிமையாக ஜூமிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது ஏன் நிகழ்கிறது, குறிப்பாக பூனை தனியாக இருக்கும்போது? இதன் காரணம் மீண்டும் அதன் வேட்டையாடும் குணம்தான். வீட்டில் உள்ள பூனை நான்கு சுவர்களுக்குள் இருக்கும் ஒரு சிறந்த வேட்டையாடும் இயந்திரம். அதற்கு கூர்மையான நகங்கள், மின்னல் வேக எதிர்வினை, வலிமையான தசைகள் உள்ளன. அதன் முழு உடலும் குறுகிய ஆனால் நம்ப முடியாத சக்தி வாய்ந்த ஆற்றல் வெளிப்பாடுகளுக்காக துரத்துவதற்கும் தாக்குவதற்கும் உருவாக்கப்பட்டுள்ளது. காட்டு விலங்குகளுக்கு இந்த ஆற்றல் வேட்டையாடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் கிண்ணத்தில் உணவு வழங்கப்படும் வீட்டு பூனை என்ன செய்வது? ஆற்றல் எங்கும் போகாது. பூனை தூங்கும் போதோ அல்லது பறவைகளை பார்க்கும் போதோ பகல் முழுவதும் ஆற்றல் சேமிக்கப்படுகிறது.
ஒரு கட்டத்தில் இந்த ஆற்றல் மிகவும் அதிகமாகி அது தானாகவே வெளியேறுகிறது. தகடிக்குகள் என்பது வேட்டையாடுதலின் செறிவான ஒரு உருவகப்படுத்துதல். இது கண்ணுக்குத் தெரியாத இரையை பின்தொடர்வதும் கற்பனை எதிரியிடமிருந்து தப்பிப்பதும் ஆகும். பூனை திரண்டிருக்கும் பதற்றத்தையும் அட்ரினலையும் வெளியேற்றுகிறது. தங்கள் உள்ளுணர்வுகளை முழுமையாக வெளிப்படுத்த வாய்ப்பில்லாத ஒரு விலங்கிற்கு இது முற்றிலும் இயல்பானது, ஆரோக்கியமானது மற்றும் அவசியமான நடத்தையாகும். பெரும்பாலும் இது போன்ற செயல்பாடு வெளிப்பாடுகள் காலை மற்றும் மாலை நேரங்களில் நிகழ்கின்றன. வேட்டையாடும் விலங்குகளின் உள்ளுணர்வுகள் உச்சக்கட்டத்தை அடையும் அதே அந்தி சாயும் நேரத்தில். எனவே உங்கள் வீட்டில் ஒரு கேமராவை நிறுவினால் ஒரு கட்டத்தில் உங்கள் அமைதியான மற்றும் சாந்தமான செல்லப்பிராணி ஒரு கட்டுக்கடங்காத ரோமங்களையுடைய விண்கல்லாக மாறுவதைக் காண்பீர்கள். இது வெறுமனே அது உடற்தகுதியுடன் இருக்கவும் தனது ஆற்றலை வெளியேற்றவும் ஒரு வழி. ஆனால் இவை அனைத்திலும் மிக வியப்பானது எது? அநேகமாக இரண்டு விஷயங்கள். முதலாவதாக, உங்கள் பூனை உங்கள் வாசனையுடன் எவ்வளவு ஆழமாக பிணைந்துள்ளது என்பதுதான். அது வெறுமனே காத்துக் கொண்டிருக்கவில்லை. உங்கள் அருகில் இருப்பதை உணர்ந்து பாதுகாப்பாய் உணர அது தீவிரமாக தேடுகிறது. இது ஒரு பழக்கம் மட்டுமல்ல, ஆழமான உணர்ச்சித் தேவை. உங்கள் பழைய சட்டை அதற்கு வெறும் பொருள் அல்ல, ஒரு உண்மையான மன அமைதி தரும் மருந்து. இரண்டாவது விஷயம், எல்லாவற்றையும் மாற்றும் ஒரு புரிதல். அது என்னவென்றால், உங்கள் பூனைக்கு உங்களிடமிருந்து முற்றிலும் தனிப்பட்ட அதற்கான ஒரு சமூக மற்றும் ஒலி உலகம் உள்ளது. நீங்கள் இல்லாதபோது அது எழுப்பும் ஒலிகள், உலகத்துடனான அதன் உள் உரையாடல். நீங்கள் இல்லாதபோது அது அமைதியாக இருப்பதில்லை. சாளரத்திற்கு வெளியே நடப்பதைப் பற்றி கருத்து சொல்கிறது, சூரிய ஒளியில் உள்ள ஒரு தூசுத் துகளை திட்டுகிறது அல்லது தனது பிடித்த பொம்மையிடம் கதை சொல்கிறது. இது ஒரு திருப்பம் இல்லையா? உங்கள் அமைதியான சாதுவான பூனை உண்மையில் ஒரு பெரிய வாயாடி என்று தெரிகிறது. அதற்கு பொருத்தமான கேட்பாளர்கள் இல்லை, அவ்வளவுதான். நீங்கள் பார்ப்பது போல, நீங்கள் கதவை தாண்டிச் சென்றவுடன் உங்கள் பூனையின் உலகம் நின்று விடுவதில்லை. அது வேறுபடுகிறது. அதிக உள்ளுணர்வுடன், அதிக சுயமாக, அதன் சிறிய சடங்குகள் மற்றும் ரகசியங்களால் நிறைந்து விடுகிறது. உங்கள் பூனை வெறும் செல்லப்பிராணி அல்ல, ஆழமான உள்வாழ்க்கை கொண்ட ஒரு தனித்துவம். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் பூனையின் ரகசிய உலகிற்குள் எட்டிப் பார்ப்பது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருந்தால் லைக் செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். இதனால் புதிய சுவாரஸ்யமான கதைகளை தவறவிடாமல் இருப்பீர்கள். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. திடீரென வீட்டிற்கு திரும்பிய போது நீங்கள் கண்ட மிகவும் அசாதாரணமான அல்லது வேடிக்கையான விஷயம் என்ன? உங்கள் கதைகளை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள், நாம் விவாதிக்கலாம்.